தோளில் சிலுவை நெஞ்சில் கொள்கை சுமந்தே இயேசு போகின்றார். துணிந்து தேவன் போகின்றார்.
தோளில் சிலுவை நெஞ்சில் கொள்கை சுமந்தே இயேசு போகின்றார். துணிந்து தேவன் போகின்றார்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இரக்கத்தின் ஊற்றே இறைவா, உம் திருமகன் இயேசுவின் பாடுகளையும் இறப்பையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அவர் நடந்து சென்ற சிலுவையின் பாதையில் அவரை பின் சென்று நடந்திட நாங்கள் வந்துள்ளோம். இறுதி வரை இயேசுவின் உண்மை சீடராக நாங்கள் வாழ வரமருள வேண்டுமென்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன். நாம் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக உத்தம மனஸ்தாப ஜெபம் சொல்வோம். என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்கு உரியவர். என் பாவங்களால் உம்மை மனநோகச் செய்துவிட்டேன். ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து வருந்துகிறேன். உமது அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொடுக்கிறேன். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா என்மேல் இரக்கமாயிரும். திவ்ய இயேசுவே, எங்களுக்காகவும் உத்தரிப்பு நிலை ஆன்மாக்களுக்காகவும் சிலுவை பாதையை தியானிப்பவர்களுக்கு அளிக்கப்படும் பலன்களை அடைய விரும்பி உம் இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுகிறோம். புனித மரியாவே, வியாகுல அன்னையே, இயேசுவின் பாடுகளின் போது அவரோடு நீர் உடனிருந்து அவருடைய பாடுகளில் பங்கேற்றது போல நாங்களும் எங்கள் அயலார் அனுபவிக்கும் துன்பங்களில் அவர்களுடன் இருந்து துணை புரியும் ஆற்றலை பெற உம் திருமைந்தனிடம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமீன். முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆண்டவரே, அடுத்தவர் மனதை காயப்படுத்திய என் தவறான எண்ணங்கள், ஏச்சுக்கள், பேச்சுக்களை மாற்றி உம் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்காமல் உமது ஆசிரையும் அருளையும் நிறைவாக பெற்று வாழ வரம் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள்களில் பாரமான சிலுவை. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அன்பான ஆண்டவரே, நீர் கொடுத்த அழகான வாழ்க்கையிலே ஆங்காங்கே நாங்கள் சந்திக்கும் இன்னல்கள், இடறல்கள், துன்பங்களாகிய சிலுவைகளை தாங்க சக்தியையும் அவற்றை எதிர்கொள்ள ஞானத்தையும் தந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். மூன்றாம் நிலை. இயேசு முதல் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அன்பின் தேவனே, விழுந்து போன நான் அப்படியே விழுந்து கிடக்காமல் எழுந்து உம் கரம் பிடிக்கவும் ஒப்புரவு என்னும் அருட்சாதனம் வழியாக உம்மோடு இணையவும் அருள் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். நான்காம் நிலை. இயேசு தன் தாயை சந்திக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இரக்கத்தின் வள்ளலே இறைவா, அன்றாட வாழ்வில் நாங்கள் பல மனிதர்களை சந்திக்கிறோம். இந்த சந்திப்புகளில் அன்பை, ஆறுதலை, பண்பை, பாசத்தை பரிமாறி இவ்வுலகில் இறையாட்சியை மலரச் செய்ய அருள் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஐந்தாம் நிலை. சீமோன் உதவுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். வாழ்வின் வள்ளலே எம் இறைவா, உதவிக்காய் ஏங்கும் உள்ளங்களுக்கு உதவுவதன் மூலம் உம்மோடு இணையவும் வான் வீட்டில் என் பெயரை பதிவிடவும் எனக்கு அருளும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஆறாம் நிலை. இயேசுவின் முகத்தை துடைக்கும் வெரோனிக்காள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அன்பு இயேசுவே, கோழையாய் இருந்தால் தினம் தினம் மரணம் என்பார்கள். வீரனாய் இருந்தால் ஒரே ஒரு முறைதான் மரணம். கோழையாய் இருந்து கொண்டு அநீதிகளுக்கு துணை போகாமல் வீரனாய் இருந்து உம்மோடு நீதிமானாய் மரிக்க அருள் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பின் தேவனே, அடுத்தவர் வீழ்ச்சிக்கும் வேதனைக்கும் நான் ஒருபோதும் காரணமாக இல்லாமல் அடுத்தவர் எழுச்சிக்கும் நல்வாழ்வுக்கும் கரம் கொடுக்கும் நல்மனம் படைத்தவனாக வாழ வரம் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். எட்டாம் நிலை. கண்ணீர் விட்டழும் எருசலேம் பெண்கள். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அன்பின் ஆண்டவரே, உம்மீது இருக்கும் பாரம் வெறும் பாரச் சிலுவையின் பாரம் அல்ல, எங்கள் பாவங்களின் பாரம். எங்களின் வார்த்தைகளால், எண்ணங்களால், செயல்களால் உம்மீது சுமத்தி இருக்கும் பாரத்திற்கு மனம் வருந்தி மனம் திருந்த எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழ அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அன்பின் தேவனே, துன்பங்களில் துவண்டு போகாமல், சோர்வு நேரங்களில் சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு மீண்டும் எழுந்து நடக்க தெம்பையும் ஆற்றலையும் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகள் களையப்படுகின்றன. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதே நன்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பின் தேவனே, அடுத்தவரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தும் போதெல்லாம் உம்மை நான் அவமானப்படுத்துகிறேன். உம் ஆடைகளை நான் அகற்றுபவனாக இருக்கிறேன் என்பதை உணர்ந்து செயல்பட அருள் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பதினொன்றாம் நிலை. இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அன்பின் தேவனே, எங்கள் வாழ்வாலும் எங்கள் வார்த்தைகளாலும் உம்மையும் அடுத்தவரையும் ஒருபோதும் காயப்படுத்தாமலும் ஆணிகளால் அறையாமலும் இருக்க அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அன்பின் தேவனே, நீர் கொடுத்திருக்கிற அழகான அற்புதமான வாழ்க்கைக்கு நன்றி. இந்த வாழ்க்கையை எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொண்டு மதிப்பீடுகளை வாழ வைக்கவும் மகிழ்ச்சியோடு வாழவும் அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பதிமூன்றாம் நிலை. தாயின் மடியில் இயேசுவின் உடல். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அன்பின் இறைவா, பெற்றவர்களின் பெருமையும் பொறுமையும் தெரியாமல் பல நேரங்களில் அவர்களின் மனதை காயப்படுத்தியிருக்கிறோம். இனி எங்கள் பெற்றோரை வார்த்தைகளில் வாழ்க்கையில் காயப்படுத்தாமல் பேணி காக்கும் அன்பு பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். பதினான்காம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அன்பின் இறைவா, ஒரே ஒரு முறை நாங்கள் வாழும் வாழ்க்கை வீணாகி போகாமல் எங்களுக்கும் அடுத்தவருக்கும் பயனுள்ள வாழ்க்கையாய் வாழ்ந்து உம்மை முகம் முகமாய் தரிசிக்கும் பாக்கியம் பெற அருள் தாரும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமீன். அன்பு பொங்கும் இயேசுவின் திரு இருதயமே, உம் இதயத்தின் அருள் சுடர் ஒளியிலிருந்து என் நம்பிக்கையின் ஒளியை பெற்று நான் வாழ என்னை உமக்கு நிரந்தரமாக அர்ப்பணிக்கின்றேன். இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபத்தின் வரலாறு. இந்த ஜெபமானது எட்நூற்றி மூன்றாம் ஆண்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்டு பேரரசர் சார்லஸ் போருக்கு செல்லும்போது அவரது பாதுகாப்பிற்காகவும் அவருக்கு எவ்வித தீங்கும் ஏற்படாமல் நல் உடல் சுகத்தோடும் வெற்றியோடும் மீண்டும் நாடு திரும்பவும் அன்றைய திருத்தந்தை வழியாக அவருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப ஜெபித்தாலும் காதால் கேட்டாலும் தங்கள் அருகில் வைத்து கொண்டாலும் அவர்கள் ஒருபோதும் திடீரென இறக்க மாட்டார்கள், தண்ணீரில் மூழ்க மாட்டார்கள், விஷமும் அவர்களுக்கு எந்த விளைவும் ஏற்படாது.
பேறுகால வேதனைப்படும் பெண்கள் இதை ஜெபித்தால் அவரது பேறுகாலம் எவ்வித துன்பமும் இன்றி நிறைவேறி பாதுகாப்புடன் மகிழ்ச்சியான தாயாக இருப்பார். பிறந்த குழந்தையின் வலது பக்கத்தில் இந்த ஜெபத்தை வைத்திருந்தால் எவ்வித ஆபத்தும் நேரிடாது. நோயுற்றிருப்போரின் வலது புறத்தில் இதை வைத்து ஜெபித்தால் அவர்கள் விரைவில் எழுந்து ஆண்டவரை புகழ்வார்கள். இதை ஜெபித்து வரும் வீடுகளில் ஆண்டவருடைய ஆசி நிறையும். இதை ஏளனமாக்கி நகைப்போர் துன்பத்துக்குள்ளாவர். இதை எப்பொழுதும் கூடவே வைத்திருப்போர் இயற்கை பேரிடர்களிலிருந்து தப்பி வாழ்வார்கள். ஒவ்வொரு நாளும் இதை ஜெபிப்போர் தங்களது இறப்பின் நாள் நெருங்கும் மூன்றாம் நாள் முன்பதாகவே எச்சரிப்புக்கு உள்ளாவார்கள் என்று பல நற்செய்தி அறிவிப்பாளர்கள் எழுதி வைத்துள்ளனர் என்று சொல்லப்படுகிறது. நம் மீட்பராம் இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபத்தை இப்போது நாமும் சொல்லி பலன்களை பெறுவோம். நம் மீட்பராம் இயேசுவின் கல்லறையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெபம். ஓ வணக்கத்திற்குரிய ஆண்டவரும் மீட்பரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பாவங்களுக்காக கழுமரத்தில் தொங்கி உண்மையாக இறந்தீர். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, என் எண்ணங்களை கண்ணோக்கி அருளும். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, எங்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் ஆயுதங்கள் அனைத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, அனைத்து துன்பங்களிலிருந்தும் எங்களை காத்தருளும். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, எங்கள் எதிரிகள் அனைவரிடமிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். ஓ இயேசுவின் தூய திருச்சிலுவையே, எங்கள் அபாய இறப்பிலிருந்து எங்களை காப்பாற்றி நிலை வாழ்வை எங்களுக்கு தந்தருளும். ஓ சிலுவையில் அறையுண்ட நாசரேத்தூர் இயேசுவே, இன்றும் என்றும் எப்போதும் எங்கள் மீது இரக்கமாயிரும். வணக்கத்திற்குரிய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் அவருடைய திருப்பாடுகளாலும் இறப்பினாலும் உயிர்ப்பினாலும் விண்ணேற்பினாலும் நீர் எங்களை விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்புகிறீர். இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தது உண்மையே. இயேசு கிறிஸ்து பிறந்த பதிமூன்றாம் நாளில் கீழ்த்திசை ஞானிகள் மூவர் தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்து அவரை கண்டது உண்மையே. புனித வெள்ளி அன்று இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையில் சிலுவையில் அறையப்பட்டு இறந்தது உண்மையே.
இறந்த மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்ததும் உண்மையே. மேலும் அவர் உயிர்த்த நாற்பதாம் நாள் விண்ணேற்றம் அடைந்ததும் உண்மையே. அதனால் வணக்கத்திற்குரிய இயேசுவின் மாண்பு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் அனைவரிடமிருந்தும் இன்றும் என்றும் எப்போதும் எங்களை காப்பதாக. நமது சொந்த கருத்துக்களுக்காக சிறிது நேரம் மௌனமாக ஜெபிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது துன்பங்கள் வழியாக உண்மையாகவே உமது ஆன்மா இந்த பாவ உலகை விட்டு பிரிந்தது. எனவே நாங்கள் எவ்வித விரக்தியும் பயமும் இல்லாமல் எங்கள் சிலுவையை பொறுமையாக சுமந்து செல்லவும், துன்பங்களால் அவதியுறும்போது குறை கூறாமலும், உமது துன்பங்கள் வழியாக எல்லா ஆபத்துகளிலிருந்தும் இன்றும் என்றும் எப்போதும் தப்பிக்கவும் உமது அருளை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் மீது இரக்கமாயிரும். அன்னை மரியே, தூய யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசுவை சிலுவையிலிருந்து இறக்கி அடக்கம் செய்த நிக்கதேமுவே, யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமேன். திருத்தந்தையின் கருத்துக்களுக்காக வேண்டிக் கொள்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.